சரி, வெய்ய ஒரே மண்டை கடிக்குதுடாப்பா. அம்மாடியோ வரையா?
இல்லைங்க, நான் அந்த மாதிரி பொண்ணெல்லாம் இல்லைங்க.
புரியல.
நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லைங்க.
ஏ ஒன்னே இல்ல, வரையா இல்லையாப்பா?
ஐயோ இல்லைங்க, நான் படிச்சுட்டு இருக்கேங்க.
ஏ
இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
புரியல. ஏ உங்க ஆளுங்க பூரா அதை தான் பண்றாங்க, நீ என்னடி பெருசா பேசுற?
ஐயோ இல்லைங்க, நான் படிச்சுட்டு இருக்கேங்க.
வா அந்த போய். ஏய் வாடிங்கிற இருடிங்கிற. ஏய் அடித்து ஓடனா மட்டும் நான் விட்டுருவேனா நானு? நீ யாருன்னு எனக்கு காட்டிட்ட, நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டாம். ஏய் வெளியே வாடி.
நாளைக்கு பண்ணாரியில கூத்து போட்டிருக்காங்களாமா, யார் யார் ஆட வரீங்க?
நான் தான் வரேம்மா, என்ன கூட்டு போமா.
நானும் வரேம்மா.
நானும் வரேன் ஆயா.
சரி
எத்தனை கூத்துக்கு சொல்லிருக்கேன், ஒரு கூத்து கூட கூப்பிட்டு போக மாட்டேங்கிற. நான் பாரு இப்ப கூத்துக்கு ஆடுற மாதிரியே மேக்கப் பண்ணிருக்கிறேன்.
சரி சரி, எல்லாரும் வரீங்களா? சரி, நான் மேனேஜர்கிட்ட ஒரு வார்த்தை போட்டு சொல்லிடுறேன், எல்லாரும் கிளம்புங்க.
ஆமா
ஏம்மா ஏம்மா எனக்கு ஐஸ் வாங்கி கொடுமா.
சொல்லிடுங்கம்மா.
இன்னும் சின்ன பிள்ளைனே நினப்பு. சரி வா, வாங்கி தரேன் வா.
ஆயா, எனக்கு குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வேணும் ஆயா.
நீயே குச்சிமா இருக்கிற, உனக்கு ஒரு குச்சி மிட்டாயா? சரி சாமி வாங்கி தரேன் வா.
இந்த கடைக்கு போனவங்களை என்ன காணுமே.
ஆமா, கடைக்கு போனவள இந்த ஆம்பளை போச்சொன்னேன், அவ பாரு சின்ன பிள்ளை அனுப்பி விட்டுருக்கான்.
ஆமாம்மா இன்னும்
ஏன்
ஏங்க ஒரு வாரத்தை போய் அந்த பிள்ளைய பாத்துட்டு வாங்க, கடைக்கு போனவள என்ன காணோம்.
அதெல்லாம் வந்துருவா, பேசாம இரு. எப்பா நீங்க தான் கடைக்கு போயிட்டு வரலாம்லப்பா. அம்மா புல்லட்டு கேட்டாங்கன்னு புல்லட் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. வெட்டியா வெளியே தூங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்பா இப்படி பண்றீங்க? ஏம்மா என்னம்மா சமைக்கட்டும்?
ஏதாவது ஒண்ணு சாம சாமி, எதனாலும் ஒண்ணு சாமி சாப்பிடுற மாதிரி சாப்பிடு.
ஆயா ஆயா ஆயா,
என்னாச்சு என்னாச்சு தம்பி, என்னாச்சு?
என்ன அடி என்ன?
ஆயா, நீங்க கடைக்கு போயிட்டு வர சொன்னீங்களா ஐயா?
ஆமா,
வரும்போது ஒரு பீலா பந்தி துரத்திட்டே வந்தான் ஐயா. பயமா இருக்கா ஐயா, என்ன பண்றதுன்னே தெரியல.
இருமா இருமா, ஏமா நீ பாக்குற? நீ எது பேசுனியா அவன்கிட்ட?
நான் எதுவும் பேசலங்க ஐயா.
கடைக்கு போனா கடைக்கு போயிட்டு வரணும். இப்ப சின்ன சின்ன பசங்கள்ட்ட வெளியே நின்னு பேசுறது, அவன்கிட்ட நின்னு ரீல்ஸ் பண்றது, இவன்கிட்ட நின்னு ரீல்ஸ் பண்றது.
இதோ ஒருத்தி பிள்ளை அலறி அடிச்சு வந்திருக்கு.
இல்லம்மா, இவளுக்கு ரோட்ல நின்னு சும்மா பேசிக்கிட்டே இருப்பாளுங்க, அதான் அவன் கூப்பிட்டு இருப்பான்.
இல்ல பயந்து வந்திருக்கிறான்.
இல்லைங்க, நான் என்ன யாருன்னு தெரியல ஐயா, வந்துட்டு இருக்கா ஐயா, பயமா இருக்கா ஐயா.
என்ன யாரு எவன்டி அவன் வந்து இங்க வந்தானா?
சரி விடு, வந்தா பாத்துக்கலாம், நம்ம பாக்காதவனா.
வரட்டும், இங்க வரட்டும். எங்க அவன்?
உன் மேல எதுவும் தப்பு இல்லைல்ல?
என் மேல எதுவும் தப்பு இல்லை ஐயா.
நீ எதுவும் பேசுறது இல்ல. வரட்டும், எவன் வர்றான்னு பாக்குறேன். சரி சாமி, போரு போரு. இதெல்லாம் நம்மளுக்கு புதுசா? எவனாச்சும் ஒருத்தன் தினம் தினமும் நம்ம வம்பளுக்கிற நேரம் வர்றான். இதை நம்ம டெய்லியும் தானே சமா சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்கிறீங்க, போய் என்னதான் கேளுங்களேன்.
என்ன உனக்கு என்னன்னு கேட்கணுமா?
அவன் யாரும் வந்திருக்கான, நான் போய் பாருங்க.
என்னன்னு மட்டும் கேளுங்கப்பா, வேற எதுவும் பேசாதீங்க.
போய் எவன் கேளுங்க. ஆம்பளை இந்த வீட்டுல எதுக்கு இருக்கிறீங்க, போங்க.
ஏய் யார் அது?
ஏய் நீ யாருடா?
என்ன என்ன உன் பிரச்சனை?
நீ கஸ்டமரா வந்தையா, ஐநூறு ரூபாய் கொடுத்தையா, பார்த்தையா, போயிட்டே இருக்காம நீ யாரு?
யாரு நீன்னு கேக்குறேன். யார நீ? ஏய், உள்ள போ, வெளியே போட ஃபர்ஸ்ட் முதல்ல.
புரியல புரியல.
ஏய், வெளியே போடா.
எப்பா யாருப்பா நீங்க? அப்பா நீங்க வாங்க, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க. யாருப்பா நீங்க?
அங்கிருந்து உங்ககிட்ட நான் பேச விரும்பலீங்க. ரெட்டை சடை போட்டு வச்சு வந்தா அவ என்கிட்ட பேசுனா நான் பேசுறதுக்கு வந்து
ஆ ஆ ஆ என்ன பேசுனாங்க?
அவ வரைய கூப்பிட்டா நான் வந்துட்டேன்.
அப்படிலாம் யாரும் இங்க வரையான்னு வாலண்டியா கூப்பிடுறதுக்கு ஒண்ணு இல்ல. நீ ஒண்ணு அப்படி ஒரு மாசம் ஆம்பளை கிடையாது போப்பா. உன்னோட பெரிய பெரிய லட்சாதிபதிலாம் இருக்காங்க.
ஏய் உனக்கெல்லாம் நான் பயப்பட வேண்டியதில்லை, போடி.
ஏய் எவன்டா அவன்? ஏய்
பெரிய இவளாடி.
டேய், யார் மேல கை வந்து எங்க வீட்லயே வந்து யார் மேல கை வைக்கிற?
ஏய் தள்ளுடே, தினம் தினம் அஞ்சுக்கும் பத்துக்கும் போற பொட்ட கழுதுங்க.
ஏய், என்னடா நீ போட வெளியில. ஏய், வாங்கடி, உள்ள வாங்கடி, வாங்கடி, வாங்கடி.
ஏய்
ஏய் ஏய் ஏய்
ஏய்,
ஏய்
மரியாதை, டேய் விடுங்கடி, போடி போடி போடி.
ஏய் போடா போடுங்க. ஏய் போடா வெளியே, போடா வெளியே,
கிள
அடிக்கிறீ.
போடா.
ஏய்
எடு இந்த விளக்க மாத்த, எடு,
டேடி.
ஆண்டி
போடா வெளியே.
குத்துங்க.
காப்பாத்து.
போடி போடி.
ஏய், யாருடா?
போடு.
விடுங்கடி பொட்ட கழுதுங்க.
எப்பா எப்பா இரு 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 இரு. இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? என்ன?
நான் தெரியாம வந்துட்டேன், விடுறீங்களா?
சரி விடுறோம். நீ ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா அப்புறம் எங்களுக்கு வீடு வாடகை கொடுக்குறனால மிரட்டணும்.
அந்த நாய் அந்த விஷயமெல்லாம் நான் பேசுறது இல்ல, புரியுதா?
ஆ அவ கூப்பிட்டாளா?
அவ கூப்பிட்டா நான் வந்தேன்.
இரு, ஏ கூப்பிடுங்கடி அவளை, வாடிங்க.
ஆமா,
ஏய் வாடி ஜமீலா.
ஏய், பாரி.
உன்னை கடைக்கு போ. குடுமா, நீ குடுமா, நீ நீ செல்ல கொஞ்சம் செல்ல கொஞ்சம் அவளை கெடுத்து வச்சிருக்கிற.
புடிங்கடி.
ஆயா ஆயா, நான் போலங்க ஆயா, நான்
செல்ல கொஞ்சம் கடைக்கு போக சொன்னா கடைக்கு போய் காய்கறி மட்டும்தான் வாங்கிட்டு வரணும். என்ன பண்ணி வச்சிருக்கிற? எப்படி இவன் வந்தா?
ஆயா நான் கூப்பிடவே இல்லைங்க.
அவ தலையில வச்ச ரோசா பூவை எடுத்து கொடுத்தனால நீ வந்த.
போடு போடு, போடு போடு போடு.
அவ தலையில வச்ச ரோசா பூவை எடுத்து கொடுத்தனால நீ வந்த.
இல்லைங்க ஐயா,
அப்புறம் எப்படி ஆம்பளை போய் சொல்றானா?
இல்லைங்க, நான் ஓடி வரும்போது அதான் விழுந்துருச்சுங்க ஐயா, பதட்டம் அடிச்சு ஓடி வரும்போது.
எதுக்கு இவனை கூப்பிட்டு வந்த வீட்டுக்கு?
நான் கூப்பிடவே இல்லைங்க ஐயா.
அப்புறம் எப்படி இவன் வந்தா?
அவன் என்ன கேட்டாங்க ஐயா, நான் வரதுன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேங்க ஐயா.
அவன் வந்து கேட்டானா?
ஆமாங்க ஐயா.
கேட்டுக்கோப்பா.
இந்த ஆம்பளை எனக்கு நான் பொய் சொல்ற பழக்கமெல்லாம் இல்ல, சரியா? குடிச்சுதான் இருக்க, அதுக்காக நான் பொய்யா சொல்ல மாட்டேன். குடிச்சிருந்தா கரெக்டா இருப்ப.
சரி சாமி, நீ குடிச்சிருந்து நேர்மையாரு, நல்லவனாரு, எப்படியா இரு. எங்க வீட்டு பொண்ணை நாங்க நம்புறோம், சரியா? நீ நீ வந்த வீடு தவறான வீடு.
தாராளமா
நீ நினைக்கிற ஆளுங்க இங்க யாரும் இல்ல.
அஞ்சுக்கும் பத்துக்கும் உங்க ஆளு ரோட்டு நிக்கிற நான் தினம் தினம் தானே பாக்குறேன். போங்கடி பத்தினி வேஷம் போட்டு
வாஸ்துவம் தான் சாமி. உன்ன மாதிரி ஆம்பளை பொம்பளை கிடைக்கிற வேலை எங்களை மாதிரி திருநங்கைகளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் அஞ்சோ பத்துக்கோ போய் கடை கடையாக பிச்சை எடுத்து எங்கள் ஒரு ஜன வயிற்றை கழுவிக்கிறோம். நீ நினைக்கிற மாதிரி வீடு இந்த வீடு கிடையாது சாமி, நீ கிளம்பிக்கோ. நாங்கள்லாம் தெருக்கூத்து ஆடுற கோஷ்டிங்க. நாங்கள் இன்னைக்கு பண்ணாரியம்மன் கோயிலுக்கு போய் தெருக்கூத்து ஆடுற கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். நீ வந்து வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, போடாப்பா.
இந்த வெட்டி பேச்சு பேசுறதுக்காக நான் வரல, சரியா? அவ கூப்பிட்டா நான் வந்தேன், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆ சரிப்பா, இப்பதான் கூப்பிடலன்றால, எழுந்திருச்சு போப்பா.
போ, வெளியே போ, வீட்டை விட்டு.
இங்க பாரு, நீ இந்த முறப்பு முறைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. நீ ஒரு ஆம்பளைக்கு இவ்வளவு ஆணவம் இருந்தா, நாங்களும் ஆம்பளையா இருந்துதான் பொம்பளையாய் வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒன்ன விட எங்களுக்கு அதை விட இருக்கும், சரியா? ஒரு ஆம்பளைக்கு இருக்கிற ஆஹ்
மரியாதையா இருந்துருங்க. பேசிட்டே இருந்தீங்கன்னா நான் போதையில என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது.
நீ போதையில தான் பண்ணுவ, நாங்க தெளிவா இருந்தே பண்ணிடுவோம், சரியா?
ஏ
எங்க ஒரு ஆம்பளைக்கு எங்க அடிச்சா எங்க வலிக்குமோ தெரியும்.
ஏ நிறுத்தடி. ஆம்பளை உள்ளுக்குள்ள வச்சிருக்க, அவன் ஆம்பளை கிடையாதா?
அவர் எங்க அப்பா. எம்மா என்னம்மா
ஏங்க உங்களை பத்தி பேசிட்டு இருந்தா வாங்க இங்க.
இங்க பாரு, உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை, உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை நல்ல ஒரு எண்ணத்தோட எங்க அம்மாவுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கிறான்.
அவர் என் புருஷன்.
ஆஹ் பாரு, கல்யாண போட்டோ, கல்யாண போட்டோ பாருப்பா, வந்துட்டாரு என்னமோ.
அஞ்சு நிமிஷம் போங்கடி போங்கடி
போலீஸ் போன்
ஏய்
போ, வெளியே போ.
பண்ணுங்கடி,
போடி.
ஏய், எதையும் இந்த தலை பார்த்தேன்.
போலீஸ் போன் பண்ணுங்கடி.
வாடா, வாடா வெளியே. போ, போ, போ.
வா வா, வருவியாடா? வருவியா வீட்டு பக்கம்?
வீட்டு பக்கம் வரியா?
எக்காரணத்து கொண்டு வீட்டு பக்கத்து வந்துடாத.
இந்த வீட்டு பக்கம் வா, வெள்ளாக்க மாதிரி அடிக்கிறேன்.
கடைக்கு போக சொன்னா
ஏய்
இவ ஏய் வாடி ஜமீலா, ஏய் ஜமீலா வாடி இங்க.
ஏய் வாடிங்க தெரியுங்க.
சரி விடுங்கடி, அவ பயந்து போயிருக்கிறா. இப்படிதாங்க எங்களோட வாழ்க்கை. அன்னாடு எத்தனை ஆம்பளைங்க வந்தாலும் சமாளிக்கணும். நல்லவன் வருவான், கெட்டவன் வருவான், பரதேசி வருவான், ப பணக்காரன் வருவான். சோ வாங்க மாதா, வாங்க கேர்ள்ஸ், வாங்க.
வாங்க, வாடி ஜமீலா வா.
சக்தி வா, ஏய் நந்தினி வா. எங்களுடைய திருநங்கைகள் வாழ்க்கையில நாங்க அன்னாடி எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்றத ஒரு சின்ன வீடியோவா உங்களுக்கு விழிப்புணர்வா இருக்கணுன்றதுக்காக போட்டிருக்கோம். என் சின்ன மருமக பையன் வேஷம் போட்டிருக்கா, என் மூத்த மருமக அவளும் பையன் வேஷம் போட்டிருக்கா, அப்பா கேரக்டர் பண்ணிருக்காங்க. எங்களோட அன்னாடம் படுற கஷ்டங்கள் துயரங்களை இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோனால மாத்துன்ற ஒரு நம்பிக்கையில எடுத்து போட்டிருக்கோம். முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு காஸ்டியூம் ஏன் இப்படி இருக்குன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
புரிஞ்சுக்கிட்டா மனசு நீ பயிர்க்க.
பருத்தி வீரன் ஷார்ட்ஸ் எடுத்து கையோட இந்த வீடியோ எடுத்தோம். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சொந்தங்களே. Okay, bye.
பாய்.